உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இளங்கோ ராம் டைரக்ஷனில் அருண்ராஜ் மியூசிக்கில் வர படம் பெருசு. வைபவ் ஹீரோ நடிச்சிருக்கார். ரெடின் கிங்ஸ்லே, பாலசரவணன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. டைட்டில் பார்த்து சீரியஸ் படம் நினச்சிக்க வேணாம். முழுக்க முழுக்க ஒரு காமெடி அடிப்படையாக கொண்ட படம். மெட்ரோ படத்தில் உதவியாளர் பணியாற்றிய எஸ் எம் பாண்டி அறிமுக இயக்குநராக இயக்கும் படம் ராபர். ஜோகன் சிவனேஷ் மியூசிக் பண்ணியிருக்கார். மெட்ரோ படத்தில் கதாநாயகர் சத்யா இதிலையும் ஹீரோ நடித்திருக்கிறார். இதுபோக ஜெயபிரகாஷ், சென்ராயன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. குறுக்கு வழியில் முன்னேற நினைக்கும் ஒரு இளைஞன் என்னென்ன பிரச்சனை சந்திப்பான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார் இயக்குனர். அறிமுக இயக்குனர் சூரியன் ஜி டைரக்ஷனில் ஸ்ரீநாத் விஜய் மியூசிக்கில் படம் டெக்ஸ்டர். ராஜு கோவிந்த் ஹீரோவாகவும் யுக்தா பிரமி ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஹரீஷ் பெரடி ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். தங்கபாண்டி இயக்கத்தில் விபிஎன்ஆர் மியூசிக்கில் படம் மாடர்ன். கோகுல் கௌதம், ஷார்மிஷா ஹீரோ ஹீரோயின் அறிமுகமாகறாங்க. சுடலைமாடன் திருவிழாவை மையப்படுத்தி பல இயக் நேட்டிவிட்டி காட்சிகள் கொண்ட படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். udhayageetham, உன்னை நான் சந்தித்தேன், நினைவே ஒரு சங்கீதம் போன்ற வெள்ளிவிழா படங்களை இயக்கிய k rangaraj நீண்ட இடைவெளி பிறகு இயக்கியிருக்கும் படம் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல். ஆர் கே சுந்தர் மியூசிக் பண்ணியிருக்கார். srikanth ஹீரோவாக நடிக்கிறார். வழக்கப்படி வாயினுள்ள பெயரை கொண்ட புஜிதா பெண்ணாடா என்பவர் ஹீரோயினாக அறிமுகமாகிறார். சாம்ஸ் காமெடி செய்கிறார். இது ஒரு காதல் கதை அப்படிங்கிற டைட்டிலே நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இன்றைய ஜெனரேஷன் ஏற்றபடி விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாக எடுத்திருக்கேன் அப்படின்னு இயக்குனர் சவால் விட்டு சொல்லியிருக்கார். இந்த படம் எல்லாமே பதினாலு மூணு இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை வெளியாகுது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.